பதினோரு வருஷம் ஆச்சு நிலம் வாங்கி, இன்னும் அதுல என்னால வீடு கட்டி குடியேற முடியல. நீங்க மட்டும் எப்படி தினமும் வந்து பூஜை வழிபாடெல்லாம் செய்றீங்க, உங்களால மட்டும் எப்படி முடியுது? பக்கத்து வீட்டுக்காரங்க கண் திருஷ்டியால என்னால பூஜை பண்ண முடியல. இந்த மாதிரி இந்த மூணு கேள்விகளும் நம்ம subscriber கேட்ட கேள்வி, அதுக்கான விடை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்குள்ளேயும் இருந்திருக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு தைப்பூச வழிபாட்டுல நான் இருக்கக்கூடிய மூன்றாம் நாள் விரதத்துல உங்ககிட்ட இந்த வீடியோ பதிவை நான் கொண்டு சேர்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து வீடு கட்டணும், குடியேறணும், பூஜை பண்ணணும், நல்லபடியாக நம்ம குடும்பம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என் வீடியோவை ஃபாலோ பண்றீங்க. உங்க எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். நல்லவைகள் மட்டுமே நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ வாங்க வீடியோ. எப்படி நீங்க இப்படி வந்து வழிபாடு செய்றீங்க, இவ்வளோ டெய்லியும் வந்து பூஜை பண்றீங்க அப்படின்னு கேட்டா, பூஜை ரூம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நம்ம உடம்புல இருக்கிற காற்று மாதிரி, நம்மளுடைய ஆக்சிஜன். அது வந்து பாத்தீங்கன்னா, இல்ல இன்னைக்கு ஒரு நாள் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், இதயம் வந்து சொல்லுது இன்னைக்கு ஒரு நாள் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்ப்பா, என்னால துடிச்சுக்கிட்டே இருக்க முடியல அப்படின்னு சொன்னா நம்ம இருப்போமா? இருக்க மாட்டோம். நமக்கு பேர் மனுஷன் இருக்காது, பொணம்னு மாறிடும் இல்லையா? அந்த மாதிரிதான் நான் வந்து இறைவனை வந்து நேசிக்கிறது எனக்கு வந்து ஆக்சிஜன் மாதிரி. அது வந்து நான் ஒரு நாள் பார்க்காட்டியும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஃபுல்ஃபில் ஆகாது அந்த டே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். அதனால நான் ஞாயிற்றுக்கிழமை கூட லேட்டா எந்திரிச்சா கூட நான் குளிச்சுட்டு வந்து முதல்ல வந்து பூஜை ரூமை வந்து திறந்து சாமி கும்பிட்டுருவேன். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்றதுனால அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்றோம் அப்படின்னா கதவை சாத்திடுவேன், அவங்கள தொல்லை பண்ண மாட்டோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாள் ராத்திரியும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறமோ போய் பூஜை ரூம்ல நின்று இன்னைக்கு இந்த வாழ்க்கையை வந்து எனக்கு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி இறைவா அப்படிங்கிறத சொல்லுவேன். ஸோ அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பிரிஸ்கா வந்து நான் வந்து என்னோட வேலையை வந்து செய்ய ஆரம்பிப்பேன். நான் வேலைக்கு போனப்பவும் சரி, வீட்டுல இப்ப இருக்கும் போதும் சரி, நான் எப்படி இருந்தாலும் சரி, இறைவனை வழிபாடு செய்யறதை நிறுத்துறதே இல்லை. ஏன்னா இறைவனுக்கு நான் கொடுத்த ப்ராமிஸ் அந்த மாதிரி. கடவுள் நம்பிக்கையே இல்லாத நான் உன்னை வந்து வணங்க ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு எல்லாமே நீ தான், எனக்கு யாருமே இல்லை. ஏன் அப்படின்னா எங்களுடைய வாழ்க்கை வந்து தொடங்குனதே வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதத்தினால வாழ்க்கை வந்து தொடங்கல, ஒரு சாபமாலதான் எங்களை வாழ்க்கை வந்து தொடங்குச்சு. ஏன்னா காதல் திருமணம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம கடந்து வரும்போது நம்ம வந்து இப்ப எப்படி இருக்கோம், நிறைய மனுஷங்களை நம்ம சம்பாரிச்சிருக்கோம், குடும்பத்தோட அன்பை வந்து திரும்ப வந்து நம்ம மீட்டு எடுத்துட்டோம் அப்படிங்கும்போது பெருமையா தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கஷ்டங்கள் வர்றதுக்கு முக்கிய காரணம் அப்ப எங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி விஷயத்த நான் பேசணும் அப்படின்னு இறைவன் வந்து நான் பிறக்கும் போதே எழுதி வச்சுட்டான் போல இருக்கு. அதனாலதான் அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் கொடுத்துருக்கான். அந்த மாதிரி கஷ்டத்துல நான் தேர்ந்தெடுத்த வழி ஆன்மீகம் தான். கோவிலுக்கு போகணும், என் கால்கள் போனது ஆன்மீகம் தான், ஆஹ் கோவில் தான். இல்லைன்னா வேற ஒரு விஷயத்துல, இல்ல வந்து வேற யார்ட்டையாவது பேசிக்கிட்டு பக்கத்து வீட்டுல உட்காந்து நம்ம அரட்டை அடிக்கலாம், இல்ல வந்து போன்ல யார்ட்டையாவது பேசிட்டு ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்கள்ட்ட குறை பேசலாம். ஆனா அந்த மாதிரி எனக்குள்ள அந்த எண்ணம் வரல. கோவிலுக்கு போகணும், அங்க எப்படி வந்து நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் செய்யறாங்க, எப்படி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்றாங்க, எந்த அபிஷேகம் முதல்ல பண்றாங்க, எந்த சுவாமிக்கு எந்த பூ போடுறாங்க, துர்க்கை பூஜை எப்படி பண்றாங்க, குங்கும அர்ச்சனை பண்றதுனால என்ன பயன், சஷ்டி விரதம் இருக்கிறதுனால என்ன பயன், நவராத்திரி கொலுல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கிறதுனால இவ்வளோ நன்மைகளா அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் கோவில் தான். ஸோ என்னோட குரு, ஆன்மீக குரு அப்படின்னா அது வந்து நாகமணி தேவி அம்மனை தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் மகாசக்தி மாரியம்மன் கோவிலுக்கு போக போக அங்கே செய்யறவங்களோட பார்த்து பார்த்தா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். ஆனால் செய்வதை திருந்த செய்யணும்னு நினைப்பேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறனால நிறைய புத்தகங்கள் வாங்கி படிப்பேன், ஆன்மீக சம்மந்தப்பட்ட புத்தகங்கள். அதே மாதிரி அந்த கோவிலில் சொல்கிற பெரியவங்க சொல்கிற விஷயங்களை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடாமல் அப்படியே மனசுக்குள்ளே இறக்கிக்குவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் செயல்படுத்தவும் ஆரம்பிப்பேன். ஸோ இது மாதிரி தான் நான் வந்து செய்கிறேன். அதனால வந்து என்னோட ஆக்சிஜன் வந்து எப்படி வந்து என்னை டெய்லி வந்து எழுப்பி விடுதோ, சுவாசிக்க வைக்குதோ, அதே மாதிரி கடவுளை வந்து நான் டெய்லி வந்து விளக்கேத்துறது அப்படிங்கிறது நான் வந்து கடவுளுக்கு சொல்ற ஒரு நன்றி. ஒரு நாள் கூட நன்றி சொல்லாம இருந்துட்டா நம்மளுடைய அந்த நாள் வந்து நல்லா இருக்காது, ஏதோ துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள தோணுனாலதான் நான் வந்து பூஜை பண்ண முடியுது. ஸோ கடவுளை வந்து நான் வந்து வேலை வேற ஒரு ஆளாவோ இல்லை சிலையாவோ நான் பார்க்காம என்னுடைய மூச்சு காத்தா பார்த்ததுனாலதான் அந்த பூஜையை நான் பண்ண முடியுது. ஸோ நீங்களும் இனிமே கடவுளை உங்களுக்குள்ள தேடுங்க, மூச்சு காத்தா பாருங்க. கண்டிப்பா மூச்சு இல்லைன்னா நம்மளால எப்படி இருக்க முடியாதோ அதே மாதிரி கடவுளை கையெடுத்து கும்பிடாத நாளும் நம்மளோட நாள் இல்லை அப்படின்னு நமக்கே புரிய வரும். மாதவிடாய் காலத்துல கூட மனசார வந்து கடவுளை நினைப்பனே தவிர கடவுளை நினைக்காத நாளே இல்லை. ரெண்டாவதா வந்து ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தீங்க, என்னோட பக்கத்து வீட்டு அக்கா வந்து அவங்க வந்து பார்த்து ரெண்டு வாரமா தொடர்ந்து வந்து என் பூஜை பண்றதே வந்து உத்து உத்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்னால ஒரு வருஷமா சரியா பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எனக்குமே நடக்கும், நிறைய வந்து நடந்திருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து ரெண்டு வீட்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா பிறந்த வீடாகட்டும் புகுந்த வீடாகட்டும் வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பண்ணதே கிடையாது. நான் தான் வந்து எடுத்து பண்ணியிருக்கேன். அதை பண்ண வச்சது யாரு அப்படின்னா அது வந்து அந்த லட்சுமி தாயாரோட அருள் இருக்கனால நான் பண்றேன். ஆனா வந்து இது வரைக்கும் யாரும் எடுத்து பண்ணதில்லை. அது எடுக்கும்போது நிறைய சொன்னாங்க, இது மாதிரி வந்து நம்ம வழி வழியா பண்ணணும், நம்ம வீட்டுல யாராவது பண்ணியிருக்கணும், இல்லை வந்து நம்ம எடுத்து பண்ணா தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு. எனக்கு வந்து நான் மனசுல என்ன வேண்டிக்கிட்டு அந்த கலசத்தை நான் வச்சேன் வாடகை வீட்டுல அப்படின்னா, நான் வந்து உனக்கு பூஜை பண்றேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் பண்றேன், எனக்கு வந்து எப்பெல்லாம் வந்து எனக்கு முடியுதோ அப்பெல்லாம் நான் என்ன பண்ணுமோ பண்ணிடுவேன், கொஞ்சம் பெருசாவும் பண்ணுவேன், இல்லை கொஞ்சம் சிறுசாவும் பண்ணிக்கிறேன், ஆனா நீ ஏத்துக்கோ. எனக்கு அப்புறம் வர சந்ததிகள் இதை பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் பண்ற பூஜைக்கு என் சந்ததிகளை நீயும் காப்பாத்தணும்னு சொல்லி தான் அந்த கலசத்தை வந்து கொண்டு வந்து வச்சேன். நம்பிக்கையோட செய்யறேன். ஏன் நான் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படி அந்த பூஜை பண்ணணும்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இப்ப வந்து முப்பது பேர் நாற்பது பேர் நம்ம வரலட்சுமி நோம்புக்கு வந்து வராங்க, வந்து சாப்பிட்றாங்க, கலசம் வந்து பெருசா வச்சு நம்ம வரலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறோம் அப்படின்னா இந்த திருஷ்டிகளும் இருக்கும். இதெல்லாம் கடந்து தான் நம்ம வரணும். எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லோரும் செய்யற மாதிரி செய்யாம நம்ம கொஞ்சம் வித்தியாசமா அமைதியா ஆஹ் நம்ம வாழ்க்கையை நடத்தும் போது இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ ஸ்மூத்தா வந்து லைஃப்பை வந்து ஹேண்டில் பண்றாங்க, இவங்களுக்கெல்லாம் கஷ்டமே இல்லையா, இவங்க மட்டும் ஏன் அழுவ மாட்டேங்கிறாங்க, எப்பவும் எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நம்மளை அழுவணும்னு நினைக்க நினைக்கிறவங்க முன்னாடியும் நம்ம வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடியும் வாழ்ந்து காட்டுறது தானே சக்சஸ், உண்மையான சக்சஸ். அதுக்கு தானே தெய்வம் நம்மளை படைச்சிருக்காரு. நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஆட்கள்லாம் இல்லை, நம்ம கூட வந்து முருகர் இருக்காரு, விநாயகர் இருக்காரு, பெருமாள் இருக்காரு, நம்மளுடைய மாரியம்மன் இருக்காங்க, நாகமணி தேவி இருக்காங்க, நம்மளுடைய குலதெய்வம் இருக்கு, நம்மளுடைய கன்னி தெய்வம் இருக்கு, நம்மளுடைய வந்து காக்கும் கடவுள்கள் எல்லாருமே இருக்கும்போது சிவபெருமான் இருக்காரு. இவங்கெல்லாம் இருக்கும்போது நமக்கு என்ன பயம், இவங்களை விட பெரிய சொந்தம் நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா அந்த எதிர்த்த வீட்டு கண்ணு பக்கத்து வீட்டு கண்ணெல்லாம் நம்மளை ஒண்ணுமே செய்யாது. அதை விட பெரிய கண்ணு நம்மளுடைய ஆயிரம் கண்ணுடைய சமயபுரம் மாரியம்மனுடைய கண்ணு நம்ம மேல இருக்கு. அப்புறம் ஏன் நம்ம பயப்படணும்? நீங்க தொடர்ந்து செய்யுங்க. நம்ம வந்து அடுத்தவங்க மேல வந்து பழி போடுறது அப்படிங்கிறது வந்து கூட வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து விரும்ப மாட்டாங்க. நீ இந்த மாதிரி ஒரு சாக்கு சொல்லிட்டு எனக்கு விளக்கேத்தாம இருக்கிறேன்னு சொல்லி நம்ம மேல கோவம் தான் படுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் கண்ணு வந்து பட்டாலும் சரி, எனக்கு உடம்பே சரியில்லாட்டியும் பரவாயில்ல, நான் மனசார உன்னை நினைக்கிறேன், நான் கும்பிட்றேன், எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா நான் நல்லபடியா வந்து விளக்கேத்துறேன், அண்ணா அது வரைக்கும் நான் மனசுக்குள்ளேயே உனக்கு பூஜை பண்றேன்னு சொல்லி பாருங்க. எந்த கண்ணு வந்தாலும் சரி, இந்த கண்ணு அந்த கண்ணு நல்ல கண்ணு நொல்ல கண்ணு எல்லா கண்ணுமே வந்து பட்டு போயிரும் நம்மளை பார்த்து. ஸோ அதனால எப்பவுமே நினைங்க, ஆயிரம் கண்ணுடையால் நம்ம கூடவே இருக்காரு. அவருடைய கண் பார்வை நம்ம இருக்கும்போது சுத்தி இருக்கவங்க கண்கள்லாம் ஒண்ணுமே பண்ணாது அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி வாரத்துல ரெண்டு நாள் திருஷ்டி கழிச்சு போட்டுக்கோங்க. உங்க வீட்டுக்கு ரொம்ப திருஷ்டி இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாசத்துக்கு ஒரு தடவை அமாவாசையில பூசணிக்காய் சுத்தி போடுங்க. இல்லைன்னா செத செதறு தேங்காய் வந்து உடைங்க. இல்லை கனி காவுங்கிற மாதிரி எலுமிச்சம்பழத்தை நாலா கட் பண்ணி அதுல வந்து பெரிய சூடம் வச்சு மண் குங்குமம் தடவிட்டு அதுல சூடம் வச்சு அதை வந்து நீங்க சுத்தி நாலு ப திசையிலையும் வந்து போட்டுட்டு நீங்க வந்து வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சு உங்க திருஷ்டிகளை கழிச்சுக்கோங்க. கடவுளை நம்புங்க, எந்த திருஷ்டிகளும் நம்மளை வந்து ஒண்ணுமே. இப்ப மூணாவதா வந்து ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, பதினோரு வருஷம் ஆச்சு நான் நிலம் வச்சிருக்கேன், ஆனா அந்த நிலத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை, வீடு கட்ட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு எளிய பரிகாரம் ஒண்ணு இருக்கு. ஆனா நீங்க போக வேண்டிய இடம் திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முருகர் வந்து பாத்தீங்கன்னா குருவாகவும் இருக்காரு, குருஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாம செவ்வாய் கிரகமாவே வந்து இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது முருகப்பெருமான். செவ்வாய் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா சுப கிரகம்னு சொல்லுவாங்க அங்காரகனை. அவரு தான் வந்து நிலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிபதி. அப்படிப்பட்ட அந்த அங்காரகனுக்கு அதிபதி கடவுள் யாரு அப்படின்னா நம்மளுடைய முருகப்பெருமான் தான். எல்லா ஆறுபடை வீடுகளையும் வந்து பாத்தி ஆறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் மட்டும்தான் கடலை ஒட்டி இருக்கக்கூடியது. கடல் அப்படிங்கிறது புனித நீர் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் திருச்செந்தூர்ல போயிட்டு கடல்ல வந்து முங்கி எழுந்தா நமக்கு இருக்கிற கர்மாக்கள், கர்ம வினைகள், தோஷங்கள் இதெல்லாம் விலகி நமக்கு நல்லது நடக்குது. திருச்செந்தூர் போயிட்டு வந்தா கண்டிப்பா நல்ல திருப்பங்கள் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் அங்கதான். ஏன்னா அங்கதான் வந்து சூரபத்மனை சூரபத்மனை வந்து அழிச்சார்னு சொல்ல மாட்டேன், சூரபத்மனுடைய ஆணவத்தை வந்து அழிச்ச இடம் அந்த திருச்செந்தூர் மண்ணு தான். அதே மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற ஆணவத்தையும் அந்த கர்ம வினையும் அழிச்சு அவர்கிட்ட வந்து எப்படி வந்து சூரபத்மன் சேவலாகவும் மயிலாகவும் வந்து மாறினாரோ அதே மாதிரி முருகன் கிட்ட நம்மளுக்கும் ஒரு இடம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அப்படி முருகன்ட்ட நமக்கு இடம் கிடைக்கும் போதே நமக்கு வந்து எல்லா விஷயங்களும் அவர் நடத்தி வந்து கொடுப்பாரு. அப்படி என்ன விஷயங்கள் இதுல இருக்கு அப்படின்னா, உங்கள்கிட்ட வந்து நிலம் இருக்கு, ஆனா வீடு கட்ட முடியல, இல்ல கட்டடம் வந்து கட்டி பாதியிலே வந்து இருக்கு, அதுல வந்து கட்டடம் வந்து எழும்ப மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த விஷயம் வந்து எனக்கும் வந்து நடந்திருக்கு. இந்த வீடு கட்டும் போது நாங்க வந்து அஸ்திவாரம் வந்து போடும்போது முதல்ல ஒரு இன்ஜினியர்கிட்ட தான் நாங்க போனோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசம் அப்படியே கிடப்புல போட்டாங்க. சரியா வந்து கட்டடமே எழும்பல, அப்படியே அஸ்திவாரம் போட்ட மாதிரி இருந்துச்சு. மனசுல ஒரே படபடப்பு, என்னடா பண்றது அப்படிங்கும் போது திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தா தீர்த்தம் வந்திருந்தது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா யாரோ சொன்னாங்க, இந்த மாதிரி திருச்செந்தூர் கடல் நீர் வந்து நீங்க வந்து அந்த நிலத்துல தெளிச்சா நல்லபடியா வந்து வீடு வந்து எழும்புன்னு சொன்னாங்க. அந்த விஷயத்த நான் வந்து பண்ணேன். இப்ப அதே தான் நான் உங்ககிட்டயும் சொல்றேன். திருச்செந்தூர் அது வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி நான் செய்யல, சாதாரணமா செஞ்சேன். ஆனா இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டு தெளிவா சொல்றேன். இதுபடி நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்குள்ள நல்ல மாற்றம் வரும். ஆஹ் அந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு போங்க. கடல்ல வந்து நீராடிட்டு அந்த நாழிக்கிணறு அப்படிங்கிற தீர்த்தத்துல நீராடிட்டு சுவாமியை வந்து நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. ஆறு மணி நேரம் அந்த கோவிலுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஆறு மணி நேரத்தை முருகப்பெருமானை தவிர வேற யாரையும் நினைக்காதீங்க. முருகப்பெருமான் நமக்கு நல்லபடியா வீடு தந்துட்டாரு, இங்க வந்துட்டோம்ல நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆறு மணி நேரம் அங்கேயே இருங்க. அதுக்கப்புறம் நீங்க கடலுக்கு வந்து தண்ணீரை வந்து எடுத்துக்கோங்க. கடல் நீரை வந்து எடுத்துக்கோங்க. உங்களால எவ்வளவு பாட்டில் பெரிய பாட்டில் எடுக்க முடியுமோ எடுத்துக்கிட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. முருகனை நல்லா வேண்டிக்கிட்டு. அதுக்கப்புறம் ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த தண்ணீரை வந்து நீங்க இப்படிதான் பயன்படுத்தணும். முதல் வாரம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு கலச செம்புல அதை வந்து மஞ்சத்தூள் போட்டு முருகன்ட்ட முன்னாடி வச்சுட்டு நீங்க வந்து முதல் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யறீங்க. செவ்வாய் அப்படிங்கறனாலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிலத்துக்கு அதிபதியான அங்காரகன் மங்களகாரன் சொல்லக்கூடியவங்க, அவங்கள வந்து வேண்டிக்கிட்டு அவரை வந்து வேண்டினாலே முருகப்பெருமானோட ஆசி பரிபூர்ணமா கிடைச்சிரும். அதனால முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு வெற்றிலை தீபம் போடுற மாதிரி இருந்தா வெற்றிலை தீபமும் போட்டுக்கோங்க. இல்ல நெய் தீபம் ஏத்துற மாதிரி இருந்தா நெய் தீபமும் ஏத்தி அந்த தீர்த்தத்துல மஞ்சள் தண்ணி கலந்து வீடு முழுக்க தெளிச்சிருங்க. அதே மாதிரி நீங்க எங்க நிலம் வாங்கியிருக்கீங்க, எந்த நிலத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நிலத்திலையும் போய் தெளிக்கணும். இல்ல கட்டம் வந்து பாதியில கட்டியிருக்கேன், அது வந்து இது பண்ண முடியல அப்படின்னா அங்க வந்து தெளிக்கலாம். இல்லைங்க நான் வீடே வாங்கல, இன்னும் நிலமும் வாங்கல, எனக்கு வந்து நிலமே அமையல அப்படின்னா நீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா உங்க தலைவாசல்ல இருந்து நீங்க வந்து தெளிச்சுக்கிட்டே வாங்க. குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு தெளிங்க. நல்லபடியா நான் அடுத்த தடவை சொந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்லி இதே மாதிரி ஆறு வாரங்கள் செவ்வாய்க்கிழமை நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுக்கும் அந்த நிலத்துல அந்த கட்டடம் எழும்புறதுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். இந்த கட்டடம் வந்து ஆறு மாசம் வந்து பூமி பூஜை போட்டதுக்கு அப்புறம் அப்படியே வந்து கிடந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி செஞ்சுட்டு சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னா சில பேர்லாம் வந்து சிரிப்பாங்க, என்ன இப்படிலாம் பண்ணுது அப்படின்னு. நான் வந்து திருச்செந்தூர் முருகன் அந்த போட்டோ முத கொண்டு எடுத்துட்டு போயிருந்தேன். அதாவது அஸ்திவாரத்துல செங்கல் வைப்பாங்க இல்லையா, அதுல மஞ்சள் பிள்ளையார் வைப்பாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் பிள்ளையாரும் வச்சு பிடிச்சி திருச்செந்தூர் முருகன் போட்டோ சின்னதா ஃப்ரேம் இருந்துச்சு, அது வந்து அங்கதான் வாங்கிட்டு வந்தேன். அதையும் கொண்டு போய் அங்க நான் வச்சு எல்லாம் பூஜை பண்ணேன். அஷ்டலட்சுமி விளக்கு வச்சு பூஜை பண்ணேன். இதெல்லாம் வந்து கொண்டு போயிட்டு தான் நான் வந்து பூஜை பண்ணேன். நான் முத முத எனக்கே தெரியல, ஆனா அந்த முருகன் போட்டோவை நான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சேன். முருகன் போட்டோவை தான் அங்க வச்சு நான் பூஜை பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நினைக்கும் போது இப்ப பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அப்ப நமக்கு தெரியாமலே இவ்வளவு தூரம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாவும் இருக்கு.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நான் தண்ணீர்லாம் தெளித்து அதுக்கப்புறம் வந்து வேற இன்ஜினியர் வந்து எங்களுக்கு மாற்றுற மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க மூலமாக ஆறே மாசத்துல வீடை வந்து கட்டி முடிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து அற்புதங்கள் இதெல்லாமே நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அது வந்து நமக்கு அப்போ புரியாது. ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு தான் அதை பற்றி யோசிக்கும் போது இந்த ரீசனுக்காக தான் இந்த விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு வந்து நமக்கு வந்து தெரிய வரும். இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இதெல்லாம் வந்து என்னுடைய அனுபவம் தானே. அப்போ எனக்கு இதெல்லாம் நடக்காம இருந்து நான் வந்து கஷ்டப்படாம கல்யாணம் வந்து எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சூப்பராக நடந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா புகுந்த வீட்டுக்கு டைரக்டா போய் அங்கேயே இருந்தேன்னா இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் நான் பண்ணியிருப்பேனான்னு கேட்டால் கண்டிப்பா மாட்டேன். அங்க இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வாழ்க்கை வந்து வாழ்ந்திருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோல இருந்து நாங்கள் வந்து ஆரம்பிச்சோம் இல்லையா. அதனால வந்து ஒன்னொன்னையும் நானா கத்துக்கிட்டு எப்படி வந்து ஒரு பிறந்த குழந்தை ஆஹ் பாலுக்கு அழுகிறது, அப்புறம் வந்து தவழ்றது, அப்புறம் பசிக்குனா என்னன்னு கத்துக்கிறது, தத்தி தத்தி நடக்கிறது, அப்புறம் கீழே விழுறது, அப்புறம் எந்திரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நானும் என் கணவரும் கை கோத்துக்கிட்டு தனிமையில வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசி யோசிச்சு பண்ணதுனாலதான் இப்ப அந்த விஷயங்கள் அந்த அனுபவங்கள்லாம் சேர்த்து வச்சனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்களுக்கு நடந்தது. இதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த விஷயங்களை உங்களுடைய அனுபவங்களை நாளைக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து சொல்லுங்க. உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்கும் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இப்ப கூட இன்னைக்கு ரெண்டாவது நாள் தைப்பூசம், இந்த விரத வழிபாட்டுல நான் என்ன வேண்டினேன் அப்படின்னா, எனக்கு கிடைச்ச மாதிரி வீடு நிறைய பேருக்கு அவங்க நினைச்ச மாதிரி கண்டிப்பா வந்து கிடைக்கணும். அதுக்கு முருகா நீ தான் வந்து உதவணும். ஏன்னா வந்து நம்மளை நம்பி நிறைய பேர் வந்து subscriber பண்ணியிருக்காங்க, subscribe பண்ணிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து என்னையும் வேண்ட சொல்றாங்க. என் வேண்டுதல் மட்டும் இல்லை, அவங்க வேண்டுதலும் சேர்த்து நீ வந்து நிறைவேற்றி வைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். ஸோ நல்லது நினைச்சா கண்டிப்பா நல்லதே நடக்கும். உங்களுக்கு நடந்த நல்லது மற்றவங்களுக்கும் நடக்கணும்னு நினைங்க. உங்களுக்கு நடந்த கெட்டது வேற யாருக்குமே நடக்கக்கூடாதுன்னு நினைங்க. கடவுள் நம்ம கூட இருப்பாரு காத்து மாறி. நன்றி.